கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகா பலமுள்ளவராய் இருக்கிறார். அவருடைய அறிவு அளவில்லாதது. கர்த்தர் நமக்கு மிக பெரிய பலனாய் இருக்கிறார். ஆகையால் நீங்கள் எங்கு சென்றாலும் என் கர்த்தர் எனக்கு பலனாக இருக்கிற கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற மாதிரி வார்த்தைகளை நீங்கள் சொல்லி கிளம்ப வேண்டும். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்குள்ளே இருந்து எல்லா காரியங்களையும் வெற்றி தருகிற தேவன் உங்களோடு எல்லா காரியத்திலும் வெற்றி தருவார். ஆகையால் போகும்போதும் வரும்போதும் இந்த மாதிரி கா வார்த்தையை நீங்கள் அறிவிக்க வேண்டும். அவருடைய அறிவு அளவில்லாதது. அவருடைய வசனத்தை நீங்கள் கேட்டு கீழ்ப்படியும் பொழுது அவருடைய ஞானம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் அறிவாக விளங்கப்படுவீர்கள். உங்களுக்குள்ளே அது வந்து அந்த ஞானம் உங்களுக்குள்ளே வந்த உடனே நீங்கள் போகும் இடமெல்லாம் எப்படி பேசணும், எப்படி இருக்கணும்னு உங்களுக்கெல்லாம் தெரிந்துவிடும். ஆகையால் அந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். அறிவை தருகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.